எந்தன் அன்பு உறவே வணக்கம். உங்கள் அவனி பொங்கல் தின உழவர் தின வாழ்த்துகள். விழிகளில் பார்த்து அன்பினை விரித்து விரலினை பிடித்து இதயம் சேர்த்து, விழிகளில் பார்த்து அன்பினை விரித்து விரலினை பிடித்து இதயம் சேர்த்து, குறையை புடைத்து அறிவை கொடுத்து மடமை கழற்றி புதுமை புகுத்தி, உந்தன் எழுத்து புன்னகை மலர்கள் நாவில் பூத்து வாசம் மணக்க, மதியாய் வளர்வாய் கதிராய் மலர்வாய் கனிவாய் அருள்வாய் இனிதாய் வருவாய் தாயே தமிழே தைமகளே போற்றி போற்றி. உழவர்களின் சிறப்பு. வயல்வெளியில் உலா வந்த கவி கம்பர் உழவர் பாட்டை சுவைத்தார். மூங்கில் இலை மேல் வரிபாடி நிறுத்திவிட்டார் ஏற்றப்பாட்டு உழவர். அடுத்த வரி என்னவாக இருக்குமென்று அவையில் கேட்டார் கம்பர். மூங்கில் இலை மேலே தூங்கிடும் வண்டினங்கள் என்றார் ஒட்டக்கூத்தர். கம்பருக்கு இந்த விடை நிறையவில்லை. மறுபடி சென்றார் வயல்வெளி. மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே, தூங்கும் பனி நீரே வாங்கும் கதிரோனே என்று பாடினார் ஏற்றப்பாட்டு உழவர். பனிநீர் மூங்கில் இலைமேல் தூங்குவதாகவும் தூங்கும் பனிநீரை கதிரவன் வாங்குவதாகவும் உள்ள உழவரின் கற்பனையில் மெய்மறந்தார் கவி கம்பர். போகிற போக்கில் கவிதையை வீசி செல்பவர்கள் உழவர்கள். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்தறிந்து பாடிய உழவர் கவிதை ஏராளம் ஏராளம் ஏராளம். அவற்றில் சில பார்ப்போம். மங்குகிற காலத்தில் மாங்காய், பொங்குகிற காலத்தில் புளியங்காய். காலை செவ்வானம் கழுதைக்கு, மாலை செவ்வானம் மலைக்கு, மடிவிதைக்கு பிடிவிதை சிறந்தது. சித்திரை உழவு சீருழவு, தைமலை தீமலை அது படப்பு களவாணி மலை. தைமலை தீமலை அது படப்பு களவாணி மலை. காலையில் நஞ்சையும் மாலையில் புஞ்சையும் அழகு. ஆனியில் குமிரினால் அறுபது நாள் மழை இல்லை, ஆனியில் குமிரினால் அறுபது நாள் மழை இல்லை. உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சுவதில்லை, உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சுவதில்லை போன்ற எண்ணற்ற கவிதைகளை படைத்த உழவன் பூமித்தாளில் பூக்கள் பூக்க வைக்கும் செயல் கவிஞன் உழ உழவன். பூமித்தாளில் பூக்கள் பூக்க வைக்கும் செயல் கவிஞன் உழவன். பொங்கலோ பொங்க பால்பான பொங்க பட்டி பழுக தீய பார்வை ஒழிக பார்த்தகன்கள் வாழ்த்த நோய் பிணி கடல் அலையோடு போக. பொங்கலோ பொங்க பால்பான பொங்க பட்டி பழுக தீய பார்வை ஒழிக பார்த்தகன்கள் வாழ்த்த நோய் பிணி கடல் அலையோடு போக. பொங்கல் தின உழவர் தின வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.